இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட சொல்லும் பழமொழியும். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். ஊருடன் ஒட்டி டேஷ் உன் வாழ் நட பாடு. சரியான பதில் வாழ். ஊருடன் ஒட்டி வாழ். பழமொழியின் மைய கருத்து: உன்னை சுற்றியுள்ள சமூகம் அல்லது சூழலுடன் ஒத்துழைத்து இணக்கமாக வாழ வேண்டும். சிவபூஜையில் டேஷ் புகுந்தாற் போல. கரடி, புலி, யானை, நரி. சரியான பதில் கரடி. சிவபூஜையில் கரடி புகுந்தாற் போல. சூழ்நிலைக்கு ஏற்றபடியாக நடக்க தெரியாதவர் ஒரு சிறந்த செயல்பாட்டில் தலையிட்டால் எல்லாம் பாழாகிவிடும். இருட்டுக்கு முந்தி டேஷ் உணவு. மதியம், பகல், இரவு, காலை. சரியான பதில் இரவு. இருட்டுக்கு முந்தி இரவு உணவு. இரவு உணவை விரைவாக முடிப்பது ஆரோக்கியத்தின் சாவிக்கொத்து. இரவு ஏழிலிருந்து எட்டு மணிக்குள் உணவை உண்பதை முடித்து விடுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். சத்தியமே வெல்லும், அசத்தியம் டேஷ் சொல்லும், வெல்லும், படுத்தும், கொல்லும். சரியான பதில் கொல்லும். சத்தியமே வெல்லும், அசத்தியம் கொல்லும். நேர்மையும் உண்மையும் நம்மை உயர்த்தும். பொய்மையும் மோசமான வழிகளும் நம்மை அழிக்கக்கூடும். டேஷ் தகுந்த வீக்கம். விரலுக்கு, காதுக்கு, மூக்குக்கு, வாய்க்கு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
டேஷ் மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? காய்ந்த, சொந்த, சுட்ட, பட்ட.
சரியான பதில் சுட்ட. சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? பொருந்தாத முற்றிலும் மாறுபட்ட குணங்கள் கருத்துடைய இருவர் ஒன்றாக வாழ முடியாது. குதிரை இருப்பு அறியும் கொண்ட பெண்டாட்டி டேஷ் அறிவாள். கடன், குணம், அறிவு, பணம். சரியான பதில் குணம். குதிரை இருப்பு அறியும் கொண்ட பெண்டாட்டி குணமறிவாள். ஒருவரின் உண்மையான தன்மையை நெருக்கமானவர்களே அறிய முடியும். குந்தி டேஷ் தின்றால் குன்றும் மாளும். இருந்து, விருந்து, மருந்து, எழுந்து. சரியான பதில் இருந்து. குந்தி இருந்து தின்றால் குன்றும் மாளும். ஒருவர் சோம்பலாக உட்கார்ந்து உண்ணும்போது அவரது செல்வம் குறைந்து இறுதியில் அழிந்துவிடும். வானம் பொய்த்தாலும் டேஷ் பொய்க்காது. நதி, மதி, சதி, நீதி. சரியான பதில் நீதி. வானம் பொய்த்தாலும் நீதி பொய்க்காது. இயற்கை கூறுகள் கூட நம்பிக்கை துரோகம் செய்யலாம். ஆனால் நீதியின் வழி மட்டும் என்றென்றும் உறுதியாக நிற்கும். வேலிக்கு ஓணான் டேஷ். காட்சி, சாட்சி, நண்பன், எதிரி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சாண் ஏற டேஷ் சறுக்குகிறது. அடி, நுனி, முழம், பாதி. சரியான பதில் முழம். ஜான் ஏற முழம் சறுக்குகிறது. சிறிய அளவு உயர முயற்சிக்கும் போது பெரிய அளவு கீழே சறுக்கி விடுகிறது. அதாவது சிறிது முன்னேற முயலும் போது அதிகமான நஷ்டம் ஏற்படுதல். அற்ப அறிவு அல்லலுக்கு டேஷ். இடம், பாடம், தடம், முன்னோடி.
சரியான பதில் இடம். அற்ப அறிவு அல்லலுக்கு இடம். அரைகுறை அறிவு பெரும்பாலும் பெரும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அரைக்காசுக்கு டேஷ் வாங்கவும் வேண்டும், ஆற்றைக் கடக்க பாயவும் வேண்டும். ஆடு, குதிரை, கோழி, மாடு. சரியான பதில் குதிரை. அரைக்காசுக்கு குதிரை வாங்கவும் வேண்டும், ஆற்றைக் கடக்க பாயவும் வேண்டும். குறைந்த முதலீட்டில் அல்லது குறைந்த உழைப்பில் அதிக பலன் எதிர்பார்ப்பது புத்திசாலித்தனமானது அல்ல. விளையாட்டாய் இருந்தது டேஷ் முடிந்தது. நன்மையாய், தீமையாய், வீம்பாய், வினையாய். சரியான பதில் வினையாய். விளையாட்டாய் இருந்தது வினையாய் முடிந்தது. சிறு சிறு விஷயங்களையும் கவனத்துடன் நடத்துங்கள். ஏனெனில் எந்த ஒரு வேடிக்கையான விஷயமும் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். டேஷ் வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்பமற்ற, துன்பமற்ற, நோயற்ற, செல்வமற்ற.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வேலியே டேஷ் மேய்ந்தாற் போல. பயிரை, தயிரை, நெல்லை, கல்லை. சரியான பதில் பயிரை. வேலியே பயிரை மேய்ந்தாற் போல. பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டவரே தீங்கு விளைவிப்பதை குறிக்கிறது. டேஷ் முனையில் தவம் இருந்தாலும் உன்னதுதான் கிட்டும். கத்தி, வாள், ஊசி, ஊர். சரியான பதில் ஊசி. ஊசி முனையில் தவம் இருந்தாலும் உன்னதுதான் கிட்டும். ஒருவர் எவ்வளவு கடினமான தவம் இருந்தாலும் விதி அல்லது கடவுள் கொடுக்க உத்தேசித்ததை மட்டுமே பெற முடியும். சுட்ட டேஷ் அறியுமா சுவை. கோழி, மீன், பகை, சட்டி.
சரியான பதில் சட்டி. சுட்ட சட்டி அறியுமா சுவை? வெந்ததை சாப்பிடாமல் அதன் சுவையை அறிய முடியுமா? ஒரு விஷயத்தின் வெளிப்புறத்தை பார்த்து அதன் உண்மை தரத்தை மதிப்பிட முடியாது. விற்கப் போனால் குதிரை விலை, வாங்கப் போனால் டேஷ் விலை. பூனை, ஆனை, மாடு, ஆடு. சரியான பதில் ஆனை. விற்கப் போனால் குதிரை விலை, வாங்கப் போனால் ஆனை விலை. இது விற்பனையாளர் மற்றும் வாங்குபவரின் மனநிலை வேறுபாட்டை குறிக்கிறது. வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு டேஷ். எடு, எடுக்காதே, கொடு, கொடுக்காதே.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அரைக்காசுக்கு அழிந்த டேஷ் ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வராது. தனம், பாதுகாப்பு, மானம், வருமானம். சரியான பதில் மானம். அரைக்காசுக்கு அழிந்த மானம் ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வராது. ஒரு நபரின் மரியாதை அல்லது இழந்த பெருமையை பணம் எவ்வளவு கொடுத்தாலும் மீட்டெடுக்க முடியாது. அறியும் டேஷ் ஒண்ணு, அறியாதவன் வாயிலே மண்ணு. பார்வதியும் சிவனும் பெருமாளும் முருகனும். சரியான பதில் சிவனும். அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயிலே மண்ணு. உண்மையான ஞானம் எல்லா மதங்களின் ஒருமைப்பாட்டை புரிந்து கொள்வதில் உள்ளது. டேஷ் அடிக்கும் போதே கடலாட வேண்டும். கலை, வலை, சிலை, அலை. சரியான பதில் அலை. அலை அடிக்கும் போதே கடலாட வேண்டும். சந்தர்ப்பங்கள் வரும்போதே துணிந்து செயல்படுவதே வெற்றியின் ரகசியம். டேஷ் தழும்பும் நிறைகுடம் தழும்பாது. அரைக்குடம், முழு குடம், பாதி குடம், வெறும் குடம்.
சரியான பதில் அரைக்குடம். அரைக்குடம் தழும்பும், நிறைக்குடம் தழும்பாது. அரைக்குறை அறிவு ஆர்ப்பாட்டம் செய்யும், ஆனால் முழுமையான ஞானம் அமைதியாய் விளங்கும். அன்பான டேஷ் ஆபத்தில் அறி. பகைவனை, நண்பனை, எதிரியை, உறவினரை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.